சோழன் குரூஸ்
தம்பி ஜோக்கின அனுப்பு வெளியே.
திருக்கானூர்பட்டி ஆரோக்கியராஜ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தஞ்சை சோழன் குரூஸ் திருக்கார். அடுத்து வர்ற மாடு ஏழு பட்டி எஸ் என் பாண்டியன் ஒன்றிய அவைத்தலைவர் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு S S P modern rice mill வழங்கும் அரை கிராம் தங்க காசு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி படுகை எஸ் எஸ் சன்ஸ் மாடுப்பா. திருச்சி படுகை எஸ் எஸ் சன்ஸ் மாடு. Trichy Padugai S S sons super மாடுங்க.
நல்ல பிரைஸா போடுப்பா.
என்ன பிரச்சனை?
பெருசு போடுப்பா. மாடு கொஞ்சம் போப்பா தம்பி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஆத்தாடியே மாடு வெற்றி பெறாங்க.
சூப்பர் சூப்பர்.
இப்ப இப்ப ஏன் மாடை பிடிக்க மாட்டாங்க? காணவில்லைன்னு பேஸ்புக்ல போட போறாங்க. தொட்டு பாரு. தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை சந்திரன் விக்டோரியா மாடு அருமையான மாடு. தொட்டு பாரு. ஒரு மிக்சி விநாயகர் சிறப்பு ஒரு மிக்சி. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
மாடு வந்துப்பா.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அட மாடு
சிறப்பு ஒரு அண்டா ரெட்டிப்பாளையம் கணேசன் மாடு. ஒன்றிய கவுன்சில் திமுக ஒன்றிய கவுன்சில் சிறப்பா பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. அருளானந்தம் ரெட்டிப்பாளையம் கணேசன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடுங்க. கெட்ட சிறப்பா போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் மிஸ் அண்ணே, கைக்கு பின்னாடி லைட்டா ஓட்ட போட்டுருக்கேன். மிஷின்ல கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த கொஞ்சம் பேர் புதுக்கோட்டை மாவட்டம் மில்லத்துப்பட்டி இளஞ்சி மாடு. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாதுன்னு ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு காமாட்சி மருத்துவமனை வழங்கும் ஒரு குடம். பன்னீருடைய மாடுப்பா. அது இங்க சொல்ல
ஏய் தம்பி கையை
மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள், ஒரு செல்போன் மிஸ் ஆயிருச்சு. திமுக ஒன்றிய விவசாய தலைவர் ஆரோக்கியசாமி வழங்கும் ஆயிரம் ரூபாய். மாடு சூப்பர் மாடு. திருக்கானூர்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் செட்டு. அரியலூர் மாவட்டம் இலந்தைக்குடம் மெக்கானிக் அஜித் அழகர் மாடு. காமாட்சி வழங்கும் ஒரு குடம். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு. காமாட்சி மருத்துவமனை வழங்கும். எங்க மிலிட்டரி மாதிரி வச்சிருக்காங்க.
வருது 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 வருது.
நம்ம விழா கமிட்டி இளைஞர்கள் பயணிகளை மிலிட்டரி மாதிரி ரெடியா வச்சிருக்கீங்க.
தொட்டு பாருங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரை கிராம் தங்க காசு.
ஒரு இடத்துல இங்க இரு, அப்படி ஓரமா நின்னு பாரு கவனமா.
ஸ்ரீ கிருஷ்ணா ரைஸ் மில் வழங்கும் அரை கிராம் தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மூர்த்தியின் இக்குழந்தை மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு ஒரு கிச்சன் செட்டு, மீனாட்சி மருத்துவமனை வழங்கும் ஒரு குடம். மாடு ஆல்பர்ட் வழங்கும் ஒரு மில்க் பாய்லர். ஆல்பர்ட் வழங்கும் மில்க் பாய்லர்ப்பா.
மாடு அறுத்தாச்சுப்பா. மாடு வருது மாடு வருது.
தொட்டு பாரு.
அருமையான மாடு பிடிச்சு பாரு. ஒரு ஆள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மீனாட்சி மருத்துவமனை வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா. மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஆட் பாஸ் கொடுத்துட்டு. தஞ்சாவூர் மாவட்டம் முஞ்சி விடுதி திருமூர்த்தி அலெக்சாண்டர் மாடு. தஞ்சை மத்திய மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் மாடுப்பா. ஒரு hot box Vineesh promoters T S Justin வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். மாடு வெற்றி பெற்றிருப்பான். தொட்டு பாரு, போயிட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மீனாட்சி மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. அண்ணாமலையார் மாடர்ன் ரைஸ் மில் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சென்னை சென்னம்பட்டி சூரியன் குரூப் சார்பாக மருங்குருணி ஒன்றிய கவுன்சிலர் ஐயா திருமண சூப்பர் மாடு. ஒரு ஃபேனு விழா கமிட்டி சிறப்பாக ஒரு ஃபேனு. அண்ணாமலை மாடர்ன் ரைஸ் மில் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அச்சுதாபுரம் நாகராஜ் அச்சுதாபுரம் நாகராஜ் வெள்ளத்தரசு மாடு. வர்ற மாட்டுக்கு அன்னை எலக்ட்ரானிக்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சில்லத்தூர் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ரவி மாடுப்பா. சில்லத்தூர் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ரவி மாடு. ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா, அற்புதமான விட்டுறாத. ஐயோ அப்பா தெரிக்க விடுறது. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத. அருமையான காலை, அருமையான வீரர், ஒன்றிய கவுன்சிலர் திமுக அருள் நல்ல சிறப்பு அழகா மாடுபடி வீரர் ரெண்டு பேரும் எது அந்த கூடி பிடிக்கிறாப்ல. வாட வாட விழாக்கள் சிறப்பு அண்டா. அன்னை எலக்ட்ரிக்கல் அன்னை எலை மாடர்ன் ரைஸ் வழங்கும் வெள்ளி காசு வாங்கி தம்பிங்க. திருச்சி மாவட்டம் நீதி மாடுப்பா. திருச்சி மாவட்டம் நவல்பட்டி நீதி மாடு. சூப்பர் மாடு பிடிப்பாரு, தொட்டுப்பார். ஒன்றிய கவுன்சிலர் அருளானந்த வழங்க சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதமான சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், விட்டுறாத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், ஒரு ஃபேன் விழா கமிட்டி சிறப்பா. அழகுடா, ஐயோ அப்பா சூப்பர் மாடு. அவ்வளவு தம்பி மூணாவது ஆட்டம் விட்டுறணும். இதே கடைசி ஆட்டம், இதுக்கு மேல பிடிக்க கூடாது. இன்னும் ஒரே ஒரு பிடி மட்டும், இதுக்கு மேல பிடிக்க கூடாது. அருமையான காலை, அருமையான வீரர், ஒண்ணு விட்டுறாத. இன்னும் ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா. சூப்பர் மாடு. மாட்டோட காமாட்சி மருத்துவமனை வழங்கும் ஒரு குடம். மாடு சூப்பர் மாடு. ரோஜா பூ குலுக்க குலுக்க சூப்பரா போகுது. மாடு வெற்றி பெற்றது.
கீழே இறங்க, கீழே இறங்க.
அழகா சூப்பர் அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் முடியுது தம்பி. போச்சுடா போங்க. மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். ஆத்தாடி எனக்கு பேருக்கால கொண்டு ஒரு இடி
ஜாக்கிரதை.
ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் விடு. சூப்பர் மாடுங்க. டைனிங் டேபிள் அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. Welcome to the people from other countries.
மாடு ரிட்டர்ன் வருப்பா, மாடு ரிட்டர்ன் வருது.
ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் வீரர், சூப்பர் காலை விட்டுறாத. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுட்டு தம்பி. மாடு சூப்பர் மாடு. ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் அருமையான வந்துக்கும் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா பிரைஸ்.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிட்டு போலாம். மாட்டுக்காரன் மாடு மாடு.
ஆறு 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 ஒரு ஆள் ஒரு ஆள். எப்ப யார் மாடு பிடிக்கிறீங்களோ வெளிநாட்டோட ஃபாரினர்ஸ் வந்தவங்களோட போட்டோ எடுத்துட்டு பரிசு வாங்கிக்கலாம். பொன்னாடை போட்டி சிறப்பிக்கிறாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்த
அரியலூர் மாவட்டம் நடுவலூர் பாண்டியன் மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா, பறக்க விடுது. சூப்பர் மாடுங்க. ஒரு டைனிங் டேபிள் விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள் ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் அருளானந்தம் வழங்கும் ஆயிரம் பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆனா மாட்டோட ஓனர் வாங்க. ஒரு நிமிஷம். மாட்டோட ஓனர் இங்க வாங்க. அண்ணா மாட்டோட ஓனர் இங்க வாங்க. மாட்டோட ஓனர் இது வேற. மாட்டோட ஓனர் இங்க வாங்க. அந்த மாட்டோட traditional program Jallikattu it's not a program. அவருடைய அவர் Tamil Nadu cultural program is Jallikattu. Okay, enjoy பண்ணி பாருங்க. எனக்கு ஓரளவு தான் தெரியும் மேடம் இங்கிலீஷ், அந்த அளவுக்கு பெருசா. அடுத்தபடியாக நம்பர் அறுபத்தி எட்டு. இல்ல ஏழுங்க தம்பி, அறுபத்தி எட்டு. ஏ தம்பி அவனை கூப்பிடுங்கயா. ஏய் அந்த bull catcher, the wonderful bull catcher number sixty eight அவரை பாராட்டி பரிசு ஆனா அங்க திரும்ப கொடுத்துடணும், கொண்டு ஓடக்கூடாது. அப்புறம் கிரீன் கலர்ல யாரும் நல்லா பிடிச்சிங்களே தம்பி, கிரீன் கலர்ல நல்ல கேச்சர் யாரு?
ஆனா second
number seventeen sir.
on
அது அது வரைக்கும் இது சார், வேற ஒன்றும் இல்லை sir.
On behalf of uh, Thanjavur District Administration and uh, Thirukkanurpatti village, we extend a warm welcome.
For all the Americans who have been witness here in Thirukkanurpatti to view the Jallikattu festival, which is organized every year for the Pongal festival. So this is a traditional sport of Tamil Nadu, and it has been uh, overwhelmed by every citizens of Tamil Nadu. It is a proud moment for everybody to grow a bull and uh, have this taming festival. This is a sport activity which has been uh, very popular. Uh,